டிராக்டடிக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையில் மினி டிப்பர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு அதனுடைய முழுவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இது வரைக்கும் நம்மளுடைய டிராக்டர்டிக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யும் அதை நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் போட்டாலவங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் மினி டிப்பர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு இந்த டிப்பருடைய விலை ஓனர் தரப்புலேருந்து நாற்பதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க நாற்பதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க இருக்கிற இடம் பட்டுக்கோட்டையில் தாங்க இருக்குது ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க மினி டிப்பர் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம் இதே போன்றவங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய ட்ராக்டிக் சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய பூ பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கோங்க நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு வந்து நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து விடலாம் நம்மளுடைய அட்ராக்டிக் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே